நான் போறேன், ஆனா இன்னொரு தலைமுறை அந்த வாளை வந்து எடுக்கும், எங்களை யாரும் வந்து அடிமையாக வைத்திருக்க முடியாது அப்படின்னு தான் முடியும் அந்த இது. அதை எடுத்துட்டு உடனே காலையில படப்பிடிப்புக்கு போறப்போ காலையில இருந்த உடனே இந்த மாதிரி இதை சொல்லி முடிக்க போறோம், தொலைபேசி வழியா சொல்றோம், போய் இறங்குறோம், அந்த பிரிண்ட் ஒன்று கொடுக்குறோம், பார்த்துக்கிட்டே மேலே போறோம். மேலே போனோடனே அந்த ஒப்பனை பண்றது மேக்கப் ரூம் இருக்கும், திரைப்பட கல்லூரியில தான் ஒரு அரங்கத்தை எடுத்து பண்றாங்க. நானும் அவரு கூட அந்த செக்யூரிட்டி மாதிரி ஒருத்தர், இப்போ மேக்கப் 3 பேர் தான், வேற யாரும் உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ள உட்காந்துட்டு இருப்போம். அப்போ அந்த போட்டுக்கிட்ட கண்ணாடியில் ஒட்டி வச்சுட்டு அவருக்கு அந்த ஒப்பனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. பார்த்துட்டு ஒரு முறை படிச்சாரு, வந்துட்டாரு. 10 காலையில முதல் ஒரு செக்மெண்ட் முடிஞ்சிருச்சு, முதல் இது வந்து பதிவு முடிஞ்சது. மதியானம் உணவு நேரம், உணவு நேரத்தில் சாப்பிட்டுட்டே உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் ஒரு 3-4 பேர் தான் உட்காந்துருப்போம். ஒரு 1.5 வருஷம் படப்பிடிப்பு அப்படிதான் நடந்தது. எல்லாருமே வெளியே தான் காத்துட்டு இருக்கணும், யாரா இருந்தாலும் உள்ள அனுமதி இல்லை. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு முறை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தார், அவ்வளோதான். அப்போ திரும்ப போனோடனே ரெண்டாவது முடிச்சிட்டோடனே சரி கடைசியாக வந்து 4 நாளாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டு கேமரா மட்டும் நிறுத்திட்டு திரும்ப ஒரு முறை டச் பண்ணிட்டு மேக்கப் ஓப்பன் பண்ணிட்டு நிற்கிறாரு. எனக்கு ஒரு சந்தேகம், மொத்தம் ஒரு 8 கேமரா இருந்தது. இவர் நம்ம ப்ரொடியூசர் எட்வினும் அவர் இருந்துட்டு இருந்தாரு. கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம் 4 நாளா, ஆமா கவிதை ஆமா எடுத்துட்டு நிக்கலாம் சொல்லிட்டு எல்லாமே ரோல்ல இருக்கட்டும், ஒண்ணு இல்லைன்னா கூட ஒன்று நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் சொல்லிட்டு 8 கேமரா ஒரு ரோல் அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டரை பார்த்து இங்க வந்துட்டு என்ன ஐயா சீக்கிரம் ஐயா பசிக்குது ஐயா போன ஐயா சொல்லுங்களா ஐயா ஸ்டார்ட்ன்றாரு அவர்.
அந்த கவிதைவா? 23 வரி மொத்தம். ம்.
தொடக்கம்னு சொல்லணும் அவர்கிட்டாங்க, ஸ்டார்ட்லாம் சொல்லக்கூடாது, கேமரா ஸ்டார்ட்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க, தரை தலை இயக்குனர்னு ஒருத்தர் இருப்பார், கிரவுண்ட் ஃப்ளோர் டைரக்டர்னு.
ம்.
நான் இங்க என்னென்ன என்ன எல்லாம் ஓகேவான்னு என்கிட்ட கேட்பாங்க. நான் மைக்கில் சொல்லிட்டு ஓகேன்னு அவர் சொல்லுவார் ஓகேன்னு. அந்த தரைத்தலை இயக்குனர் அருள் நிறைய சின்ன திரை இதெல்லாம் நிறைய தொடர் எடுத்துட்டு இருக்கிறாரு, அவர் தான் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருந்தார்.
ம். சீரியல்ல. ம்.
சொன்ன உடனே ஸ்டார்ட்னு அவர் சொல்லி முடிக்கிற சொல்லி முடிச்சோன்னே ஏதோ இடி மின்னல் மழை மாதிரி வருது. ஒரு நின்னுட்டு ஃபர்ஸ்ட் அப்படி கையை கட்டி நிற்கிறார், அப்படி மழை மாதிரி நிற்கிறார். என்ன ஐயா செத்தா என்ன சொல்லுங்க, எதனா சீக்கிரம் போகணும் இல்ல, மொத்தமா முடிஞ்சிச்சு, எங்களுக்கே தெரியல.
ம். முடிச்சிட்டாரா? ஆ.
நின்னுட்டு பயங்கர ஷாக் ஆயிட்டு பாக்குறேன், திரும்ப ரிவைண்ட் பண்ணுங்க அதை போட்டு பாக்குறேன்னாக்கா ஒரு சின்ன பிசுறு இல்லை அப்படியே முடியுது.
ம். <laughs>
நினைச்சேன் நானு, ஏங்க இதுக்கு முன்னாடி எப்பயாவது படிச்சிருக்கீங்கன்னா ஐயா இந்த கவிதை நான் உண்மையிலே படிக்கவே இல்லை, நீங்க வந்து கொடுத்தப்பதான் நான் படித்தேன், அப்படி இருந்தா நான் உடனே எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு இல்லை நான் போயிருப்பேன். ஏன் திரும்ப திரும்ப 2-3 முறை 4 முறை பார்த்துருப்பாரு, அவ்வளவுதான். அப்படி பார்த்துட்டே இருந்தார், அவ்வளவுதான். அந்த இதை தாண்டணும்னு சில குணங்களா இருக்கு, ஒரு நாளைக்கு பேசுவோம் நம்ம.
தெளிவா.